இப்போ சில பேர் வந்து ரொம்ப ஆசையாக வந்து ஒரு நாயை வச்சு வளர்த்துப்பாங்க, ரொம்ப வருஷம் வளர்த்துப்பாங்க. வளர்த்து வரும்போது திடீர்னு ஒரு நாள் அந்த நாய் வந்து ஆக்சிடென்ட்ல இறக்குது, இல்லை ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இறக்குது, இல்லை வெளியில போய் ஏதாவது விஷத்தை சாப்பிட்டுட்டு இறந்துடுது. இந்த மாதிரி சம்பவங்களும் பல பல பேர் வாழ்க்கையில பார்த்துருப்போம். ஸோ அதுக்கப்புறமேட்டு அவங்க ரொம்ப மனசு உடஞ்சி ரொம்ப அதுக்கப்புறமேட்டு நாயை வளர்க்க மாட்டோம் அப்படின்ற முடிவுக்கெல்லாம் வருவாங்க. சில பேர் கேட்டாச்சுன்னா சொல்லுவாங்க, நான் வந்து ரொம்ப ஆசையாக இவ்வளோ வருஷம் ஒரு நாய் வளர்த்தோம், அது இந்த மாதிரி இறந்தாச்சு, ஸோ அதுக்கப்புறமேட்டு நான் அங்கே நாய் வளர்க்கறது இல்லைங்க அப்படின்ற விஷயம்லாம் சொல்லுவாங்க. அது யாருக்கு எப்போ நடக்கும் அப்படின்னா, அதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் ஒரு சில தசாபுத்தி காலங்களில் தான் அது நடக்கும். அது எப்போ அப்படின்னா, இந்த செவ்வாய் தசை கேது புத்தி அல்லது கேது தசை செவ்வாய் புத்தி, இந்த விஷயங்கள்ல தான் இந்த மாதிரி நாய்கள் வந்து இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது குறிப்பா அந்த செவ்வாய் கேது வந்து உங்க ஜாதகத்துக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கு அப்படின்னா அதிக வாய்ப்பு இருக்கு. மறைவு ஸ்தானம்னா என்ன? 3, 6, 8, 12 மறைவு ஸ்தானம். ஸோ இதுல ஒரு வேளை உங்களுக்கு ஏதோ செவ்வாய் கேது சேர்ந்துருக்கு, அதனுடைய தசாபுத்தி வரும்போது அந்த நாய் வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு போய்